ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அன்னைக்கு என்னோட நைட் ரொட்டீனை பார்த்துக்கிட்டு சில விஷயங்கள் பேசலாம். கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்துச்சு, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பெண்கள் எப்போதுமே நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கிறது சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே போதுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து மலைப்பாகிறது, நம்ம சோம்பேறித்தனமாக ஆகிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய ஜாமான்களை வாங்கி வாங்கி வைக்கிறது. சில பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் சரி இது வேணும் அதுன்னு சொல்லி கிச்சனுக்கு தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருள், அதுக்கப்புறம் இந்த ஈய பாத்திரங்கள்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிறைய பாத்திரங்களை வாங்கி குமிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப அலுப்பாயிரும். ஏன்னா பாத்திரங்கள் அதிகமாக சேர சேர க்ளீன் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே உங்களுடைய கிச்சனை மினிமலைஸாக வச்சுக்கோங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை மட்டும் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற வேலையுமே ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு இந்த சோம்பேறித்தனத்தில் இருந்தும் டக்குன்னு ஆக கொஞ்சம் தானே வேலை இருக்குது, வேகமாக முடிச்சிடலாம் அப்படின்ற எண்ணமே வரும். அதுக்கப்புறம் நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, காலையில் நல்லா ஹரிபரியாக சமைச்சு முடிச்சிருவோம். சமைச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரங்கள்லாம் அப்படியே கிடக்கும், வீடெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. ஏன்னா ஹஸ்பண்ட் குழந்தைங்கள்லாம் அவங்க ஆஃபீஸ் ஸ்கூலுக்கு போகிற டயத்தில் நம்மளால் எந்த வேலையுமே பார்க்க முடியாது. அவங்க போனதுக்கப்புறம் அப்பாடன்னு சொல்லிட்டு நம்ம வந்து உட்காரவங்க அப்படியே செல்லை தாங்க எடுப்போம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். 1 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும், 3 மணி நேரம் ஆகும். ஆனால் நம்மளுடைய வேலைகள் அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் என்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய வேலைகளை முடித்ததுக்கப்புறம் தான் நான் மற்ற இதுக்கே வந்து என்னோடய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணுங்க. சோசியல் மீடியாவில் நம்மளுடைய நேரத்தை அதிகமாக செலவழிக்கிறத நம்ம வந்து கம்மி பண்ணிட்டோம்னாலே நம்மளுடைய வேலைகளை சீக்கிரமாக முடிக்க முடியும். நம்மளுடைய சோம்பேறித்தனத்துமே நம்ம குறைச்சிக்கலாம். நம்ம வீடு தானே, எப்போ வேணாலும் நம்ம வேலையை பார்த்துக்கிடலாம், நம்ம வீட்டிலேயே தானே இருக்கோம். ஸோ இதுதான் மட்டும் நம்மளுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம நம்மளுடைய வேலைகளை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை வந்து நம்ம நிறைய விஷயங்களுக்கு வந்து செலவிடலாம். பிள்ளைங்களோட படிப்புக்காக ஏதாவது நம்ம அட்வான்ஸாக பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய தேவைக்காக ஏதாவது பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கும். நம்மளுடைய வீட்டு வேலைகளே நம்ம அதிகமாக வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுவே வந்து நம்மளுக்கு பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும். ஸோ வந்து வேகமாக வேலையை முடிச்சு நம்ம மற்றதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது நம்மளுக்கு தேவையுள்ள வேலைகளுக்கு வந்து அதிக நேரம் வந்து செலவிடுங்க. அதுக்கப்புறம் எந்த வேலையாக இருந்தாலுமே சரி, நம்மளுக்கு பிடிச்சி செஞ்சோம்னா அந்த வேலையை வந்து நம்ம சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். பிடிக்காமல் இந்த வேலை இருக்குது, இவ்வளோ சிங்கில் பாத்திரம் இருக்கா, இன்னும் துணியெல்லாம் துவைச்சி முடிக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா எல்லா வேலையுமே வந்து நம்மளுக்கு மலைப்பாக தாங்க தெரியும். எந்த வேலையாக இருந்தாலும் பிடிச்சி செய்யுங்க. உங்களுடைய வேலைகளை வேகமாக முடிச்சுட்டு வெளியில் ஒரு அவுட்டிங் மாதிரி போயிட்டு வரலாம். நம்மளுக்குள்ளே நம்மளே வெறும் வீட்டை அந்த 4 சவத்தை மட்டும் சுற்றி வராமல் வெளியில் போய் இந்த செடி கொடிகளெல்லாம் பார்த்து ரசிக்கலாம். நம்மளுக்குன்னு சொல்லிட்டு நிறையா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பழகலாங்க. அது மட்டும் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து நல்ல சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிட்டு பழகணுங்க. இந்த ட்ரை நட்ஸ் இந்த மாதிரி உங்களுடைய ஹீமோகுளோபின் அதிகம் ஆகிற அளவுக்கு இரும்பு சத்து அதிகமாக உள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. தேவையில்லாத கண்ட கண்ட பொருட்களை வாங்கி சாப்பிடாம இந்த கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டோம்னாலே நம்ம ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களை எனர்ஜி பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப டீ காஃபி எல்லாம் குடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அது ஒன்றும் குடிக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லவே மாட்டேன். ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளை வந்து ஒரு பூஸ்டப் பண்ணுற விஷயம், அது நம்மளுக்கு பிடிச்சி நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சோம்னா கண்டிப்பாக அதையுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஈவினிங் போல் அழகாக ஒரு காஃபியோ அல்லது டீயோ குடிச்சிட்டு எதை பற்றியுமே திங்க் பண்ணாமல் நம்மளுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக ஒரு டீ குடிக்கும்போது வருமே ஒரு சந்தோஷம். ஸோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணவங்களுக்கு தாங்க தெரியும். அந்த மாதிரி சைடில் ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுக்கிட்டு சூப்பராக ஒரு டீ காஃபி எடுத்துக்கிட்டு உங்களுடைய டேயை அழகாக என்ஜாய் பண்ணுங்கள். எந்த வேலையாக இருந்தாலுமே பிடிச்சி என்ஜாய் பண்ணி பழகுங்க. சீக்கிரமாகவும் சட்டுனுமே செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்மளை மோட்டிவேட் பண்ணுற இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? அது எல்லாருக்குமே உள்ள குணம்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது வேலை பார்க்குறத பார்த்தோம்னா உடனே நம்மளுக்குமே பார்க்கணுன்னு தோணும். யாராவது எந்திரிச்சு காலையிலே வேகமாக அழகாக கோலம்லாம் போட்டிருக்காங்கன்னா அடுத்த நாள் வந்து மறுநாளே வந்து நம்ம வாசல்லையே அந்த கோலம் இருக்கணும்னு சொல்லிட்டு நினப்போம். ஒருத்தவங்க வந்து சூப்பராக வந்து அவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா டைமில் ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதே இதை வந்து நம்மளும் பண்ணணும்னு தோணும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா, மோட்டிவேஷன் பர்சன் இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்துமே நீங்கள் பழகிக்கோங்க. ஸோ நீங்கள் சோர்வாகிற நேரத்தில் வந்து அவங்கள பார்த்துட்டு நம்மளும் கடகடன்னு நம்ம வேலையெல்லாம் முடிக்கணும்னு சொல்லிட்டு பிரிஸ்க் ஆகிட்டு உங்கள் வேலைகளையுமே முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த வேலையும் பார்க்குறதுக்கு முன்னாடி ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. என்ன நடக்கணும்னு இருக்கோ அது மட்டுமே தான் நம்மளை சுற்றி நடக்கும். எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டா நம்மளுடைய பாதி வேலைகளை நம்ம சட்டு முடிச்சிடலாம். Thank you.